நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நைன்டிஸில் வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன் ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் பதிவு. துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கிறவர்களுக்கு, துலாம் ராசி கிடையாதுங்க, துலா லக்னம். துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கல்லை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அணிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உங்கள் வீட்டு வாசப்படியில் நிற்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான், நாலு ஐந்து கூடிய சனி எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவார், சுப பலன்களை தருவார். புதன் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, அவரும் நல்லது பண்ணுவார். சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதி, அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் சுக்கிரன் உங்கள் லக்னாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவான வைப்ரேஷனை மட்டும்தான் கொடுப்பாரு. ஆனால் கெடுதலை தரக்கூடிய கிரகம், மாரகத்தை தரக்கூடிய, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன், செவ்வாய், குரு. உங்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு நிரந்தர எதிரிகள். By default they are enemy planets. உங்கள் துலா லக்னம் பார்த்தீங்கன்னா சர லக்னம்னு சொல்லுவாங்க. இந்த சர லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. சுர துலா லக்னம் பதினொன்றாம் வீடு பாதகாதிபதி. சர லக்னத்துக்கு, அதாவது சர லக்னம் அப்படின்னா மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் பதினொன்றாம் வீடு பாதகாதிபதி ஸ்தானம். அதனால சூரியன் வந்து உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய கிரகம். அதனால சூரியனுக்கு உண்டான இந்த ஆரஞ்சு, ரெட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. சூரியனுக்கு உண்டான அந்த கோதுமையை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கோதுமையை எப்பாவது ஒரு நாள் சொல்லலாம், டெய்லி கோதுமை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஆரோக்கிய கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சுப பலன்களையும் மற்றும் யோக யோகமான பலன்களையும் தரக்கூடிய கிரகங்கள்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சனியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதன் பகவானும் தான் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள். ஸோ இதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் இதை இன்டர்பிரேட் பண்ணணும். ஏன்னா புதன் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அவர் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் கூட. அதனால் சில சமயம் புதனுக்கு உண்டான கல் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவுகள், நஷ்டங்கள் ஏற்படும், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய யோகமும் ஏற்படும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ப்ளூ சஃபயரை தனியாக போடலாம். சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயரை தனியாக போடலாம். ஆனால் க்ரீன் எமரால்டு போட்டிங்கன்னா அது தனியாக போடுறதை காட்டிலும் ப்ளூ சஃபயரோட சேர்த்து போட்டு அணிஞ்சுக்கிறது விசேஷம். இந்த ப்ளூ சஃபயர் அண்டு எமரால்டு இது ரெண்டையும் எந்த கையில் எந்த உலோகத்தில் செய்யணும் அப்படின்னா ப்ளூ சஃபயரை வெள்ளியில் செஞ்சு போட்டுக்கணும். எமரால்டை வந்து கோல்டுலேயும் செஞ்சுக்கலாம், ஐம்பொன்லேயும் பண்ணலாம், இல்லாட்டி வெள்ளிலையும் செய்யலாம். இந்த வெள்ளியில் செய்யக்கூடிய ப்ளூ சஃபயரையோ இல்லை எமரால்டையோ இடது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். கோல்டில் நீங்கள் ப்ளூ சஃபயரோ இல்லை எமரால்டோ செஞ்சு போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வலது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். சப்போஸ் நீங்கள் வந்து அதை வந்து ஐம்பொன்னில் பண்ணுறீங்க அப்படின்னா வலது கை ஆள்காட்டி விரலில் அணிய வேண்டும். ஏன்னா ஆள்காட்டி விரலில் நீங்கள் அதில் போடும்போது ஐம்பொன்னில் வந்து காப்பரும் இருக்கும். காப்பர் வந்து உங்கள் பிரெயினுக்கு வந்து நல்ல ஆக்டிவேட் ஆக்டிவேட்டிங் எனர்ஜியை கொடுக்கும். இதனால் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை மட்டுமல்லாமல் முன்ஜென்ம புண்ணியத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த துலா லக்னத்துக்கு அதிர்ஷ்ட கல் அப்படின்னு சொன்னால், நீங்கள் துலா ராசியாக இருந்ததுன்னா உடனே என்ன சொல்லுவீங்க? நம்ம வந்து வைரக்கல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் துலா லக்னமாக இருந்தீங்கன்னா சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயரும் புதன் பகவானுக்கு உண்டான கிரீன் எமரால்டும் தான். நீங்கள் வந்து துலா லக்னமாக இருந்து மிதுன ராசி இல்லை துலா லக்னமாக இருந்து கடக ராசியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த கடகராசிக்கு உண்டான மா இது முத்து போடக்கூடாது. ஏன்னா கடகராசிக்கு முத்துன்னு பொதுவாக சொல்லுவாங்க. முத்து போட்டிங்கன்னா மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், மனக்குழப்பம் ஏற்படும். சரி, நீங்கள் பதினொன்றாம் வீடு, நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தீங்கன்னா தப்பி தவறி கூட இந்த ரூபியை போடக்கூடாது. இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அவமானம், மதிப்பு இழப்பு, பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பிலிருந்து கட்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஸோ துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் அண்டு புதன் பகவானுக்கு உண்டான எமரால்டு கிரீன் ஸ்டோன், இதை ரெண்டும் அணியணும். இது உங்களுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, பாடி மாஸ் இண்டெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கல்லை அணிவது சிறப்பு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உங்கள் வீட்டு வாசலை வந்தடையும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் எக்கச்சக்கமான பேர், more than thousand five hundred two thousand people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.